இந்த பரிபூர்ண அனவரத நித்திய விசேஷம். இந்த பரிபூர்ணது எது அப்படின்னா முக்தர்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவம் தானே பரிபூர்ணம். ஏன்னா இங்க இருக்கே சங்குச்சிதமா இருக்கு. இங்க சரணாகதி பண்ணுவ விஷயத்துல இங்க சங்குச்சிதமா இருக்கு, அங்க போனா பூர்ணமா அனுபவிக்கலாம். இந்த லோகத்துல அதான் புனశ్చ முக்தானுபவம் பரிபூர்ண இத்தியாதிபிகி ஷட்பிகி விஷ்ணஸ்தி. இந்த பரிபூர்ண பகவான்றது எப்படின்னாக்கா எம்பெருமானுடைய அனுபவம் பரிபூர்ணம், எல்லா விசேஷமும் நிறைஞ்சிருக்கு, அனவரதம் இடைவிடாமல் இருக்கு. இந்த மாதிரி 6 விசேஷங்கள் போடுற இது இந்த பகவத் அனுபவமானது எப்படிப்பட்டது? பரிபூர்ணமா இருக்கு, அனவரதமா இருக்கு, நித்தியமா இருக்கு, விசேஷமா இருக்கு, அனன்ய பிரயோஜனமா இருக்கு, அனவதிகாரமா இருக்கு. இப்படி இந்த அனுபவம் இப்படி அப்படிப்பட்ட அனுபவத்தை, அந்த அனுபவத்துக்கு தான் பகவத் அனுபவம் பேரு. மீதி விஷயத்துல இருக்கிறத அது இந்த விஷயத்தை புனச்ச முக்தானுபவம் பூர்ண இத்தியாதிபிகி ஷட்பிகி விசேஷி. இங்க முக்தர்கள் அனுபவத்தை பூர்ணம்னு ஆரம்பிச்சு 6 பதங்கள், அந்த 6 பதங்கள் இது பரிபூர்ண, அனவரத, நித்திய, விசேஷன, அனன்ய, பிரயோஜன, அனவதிகாரம், இது 6. இந்த 6 நாள அந்த ஆறை கொண்டு இதை விவரித்து சொல்றேன், விசேஷமா சொல்றேன். அதாவது இந்த பிரகிருதி மண்டபத்துல அத்திர ஹி முமுட்சுனா, அத்திரன்னா இந்த பிரகிருதி மண்டலத்துல மோட்சத்துல ஆசை உள்ளவர்கள் பகவத் அனுபவ விசேஷேஷு, இந்த அவர்களுக்கு இந்த பகவானுக்கு பிரியங்களான விஷயங்கள்ல என்ன யதாசம்பவம் சுகிருத்த தாரதமியம். இப்போ நம்ம கிட்ட ஒவ்வொருத்தருக்கும் இந்த புண்ணிய கர்மாக்கள் அதனுடைய சுகிருத்தங்கள் மாறுபட்டது. சிலருக்கு சாதாரண பக்தி இருக்கு, சிலருக்கு அந்த பக்திக்கு வேண்டியதான ஸ்தோத்திரப்படாதிகள் தெரிஞ்சிருக்கா, வேதாத்தியனம் பண்ணி அது மூலியமா பெருமாளுக்கு கைங்கரியம் பண்றா. இன்னும் சில பேர் இப்படி இந்த அனுபவம்ன்றது தாரதமியம் இருக்கு. எங்க இந்த பகுதி மண்டலத்துல சுகிருத தாரதமியன பரிமித ஆகார கோச்சரத்துவம். அதனால அந்த சுகிருத வித்தியாசத்தால சில விஷயங்கள், சில வஸ்துக்களை பற்றிய ஞானமானது அது சமுதாய ஞானம், சாதாரண ஞானம் உடையதா இருக்கா. சில விஷயங்கள் நினைச்சிட்டே இருந்தா அது அடிக்கடி மின் பூச்சிகள் எப்படி மினுமினுக்குன்னு இருக்குமோ அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்மளுக்கு மனசுல தோன்றி தோன்றி மறந்து போடும். அது வந்து தொடர்ந்து வராது. அதுதான் சொல்றேன் பரிமித ஆகார கோச்சரத்துவம். கத்யோத ஸ்புரணாத்து, கத்யோதம்னா மின்முனி பூச்சி. அந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து போகும் வந்து போகும், நிலையா இருக்காது. என்ன சாந்தரத்துவம், இடைவெளி போட்டு இடைவெளி விட்டு போகும். என்ன அதாவது அப்படியே தொடர்ந்து வந்தா கூட அது பிரத்யட்சமாக இருக்கும் சில விஷயங்கள். கச்சித் காலம் நிரந்தரத்தேபி சாரஸ்வதோம்ன நியாயேன, அதாவது தோன்றது மறையிறது தோன்றது மறையிறது, விச்சின்ன பிரவாகத்துவம், இடை விட்டு விட்டு விச்சின்னம்னா இடை விட்டு இடை விட்டு அது நீர் வரா போலையும் சாமானியதா சர்வ விஷயத்தேபி எல்லா விஷயத்தை பற்றி ஞானம் இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் பிரத்யட்சமாகவே இருக்கும் பரோட்ச ஸ்வரூபத்து. அதுல தனக்கு சுயம் பிரியத்தேபி இயற்கையிலே இவனுக்கு ஒரு விஷயத்துல பிரீத்தி இருக்கும். இருந்த போதும் அவன் என்ன பண்ணுவான், ஏதோ சாஸ்திரம் சொல்றது சரி பண்ணி போவோம் அப்படின்னு இந்த மருந்து சாப்பிடுவேன், சரி இதை சாப்பிட்டு வைப்போமே அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவான், சரி இந்த சரணாகதின்னு ஒன்று இருக்கு அந்த மாதிரி அது திருமால் விஷயத்தில் ஈடுபட்டு பார்ப்போமே அப்படின்னு பண்ணுவான். அது மாதிரி சுவாமி பிரபி மதுர பேஷ நயன முக்தி ரூப சுயப்பிரயோஜன சாதன புத்தியா உபாதேயத்துவம் அதேவ சா அவதிக ரசத்துவம் சாத். அதனால இவனுடைய ஆனந்தமானது குறைந்ததாகவே இருக்கும். இவனுக்கு பூர்ணமான ஞானம் இருக்காது, ஆனந்தம் இருக்காது இதுல இந்த அனுபவத்துல. ஆனா இந்த அனுபவம் அந்த முக்தர்களுக்கு அப்படி கிடையாது, அவளுக்கு தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். நமக்கு தான் இதெல்லாம்.